வணக்கம், இது Husky Sleeping Stories, உங்கள் இனிமையான உறக்கத்திற்கான இடம். இரவு நேரம் வந்துவிட்டது. உங்கள் மனதை அமைதியாக்குங்கள். கண்களை மெதுவாக மூடுங்கள். உங்கள் கனவுகளை மேலும் இனிமையாக்க ஒரு அழகான தமிழ் கதையை சொல்லப் போகிறேன். அமைதியாக இருக்கவும். மெதுவாக ஆழ்ந்த உறக்கத்திற்குள் செல்லுங்கள். இப்பொழுது கதை தொடங்கும். இது மாதிரி சுவாரஸ்யமான உணர்வு பூர்வமான பதிவுகள் பிடித்திருந்தா அப்புறம் எனக்கும் ஒரு லைக் கொடுங்க. இது ஒரு கண்ணுக்குள் மறைந்த ரகசிய காதலின் அழகு. சந்தியாவின் ரகசிய காதலை ஒரு டைரி பக்கமாக படிக்கலாமா? ஜூலை 14. இன்று அவனை பார்த்தேன். அத்தனை கூட்டத்தில் கூட அவன் மட்டும் எனக்கு தனியாக தெரிந்தான். அவன் என்னை கவனிக்கவில்லை என்பது மட்டும் என் மனதை கிழித்துவிட்டது. ஒவ்வொரு முறையும் அவன் சிரிக்கும் போது என் இதயம் துள்ளுகிறது. ஆனாலும் அவனின் உணர்வுகளை பற்றி ஏதாவது உணர்கிறானா என்பது எனக்கு தெரியவில்லை. ஜூலை 21. அவன் பெயர் அரவிந்த். கல்லூரி வளாகத்தில் நீண்ட நிமிடங்கள் அவனை பார்த்து கொண்டே இருந்தேன். அவன் புத்தகங்களை திரும்ப திரும்ப சேகரிக்கும் விதமே அழகாக இருந்தது. அவன் பேசும் நேரத்தில் காற்று கூட அமைதியாகிறது போல உணர்ந்தேன். நாளையாவது என்னிடம் வந்து பேசுவான என்று ஏக்கம் கொண்டேன். ஆகஸ்ட் 3. நண்பிகளுக்கு என் ரகசியம் தெரியக்கூடாது என்பதற்காக என் உள்ளத்தின் எல்லா உணர்வுகளையும் இந்த பக்கத்தில் மட்டுமே சேர்த்துக் கொள்கிறேன். ஒரு நாளைக்கு குறைந்தது 10 தடவைகள் அவன் இன்ஸ்டாகிராம் பக்கத்தை பார்த்து விடுவேன். அவன் ஒரு ஸ்டோரி போடும்போது அது எனக்காகவா என தோன்றும். ஆகஸ்ட் 15. இன்று அவன் நேராக என்னிடம் பேசினான். நீ அவ்வளவு நேரம் புத்தகம் தேடிக்கொண்டிருந்தாய், தேவைப்பட்ட புத்தகம் கிடைத்ததா என்று அவனுடைய கேள்விக்கு பதில் சொல்லும் தருணத்தில் என் குரல் திகைத்து போயிற்று. கிடைத்தது என்று மெல்லச் சொன்னதற்குள் என் இதயம் பல முறை தப்பித்து துள்ளியது. செப்டம்பர் 2. நாளைக்கு அவன் பிறந்த நாள். ஒரு சாக்லேட் பார் வாங்கி அவன் பேக்கில் வைத்து விடலாமா? இல்லை, அதை பார்க்கும்போது அவன் யாரை நினைப்பான்? ஒரு நாள் இந்த டைரியை அவன் வாசிக்க நேர்ந்தால் என்ன ஆகும்? செப்டம்பர் 10. அவன் என்னை பார்த்து விட்டான். உண்மையாகவே என்னை பார்த்து சிரித்தான். அந்த ஒரு நொடிக்கு என் உலகமே நிறைந்தது போல உணர்ந்தேன். அவன் என்னை காதலிக்கிறான் என்று நம்புகிறேன். அதனால்தான் இந்த காதல் இன்னும் உயிரோடு இருக்கிறது. அன்புடன் சந்தியா. இப்பொழுது உங்கள் கனவுகள் இன்னும் இனிமையாக இருக்கட்டும். இந்த கதையை கேட்டு உங்கள் மனம் அமைதியாக இருக்கிறதா?
உங்கள் கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நாளை மறுபடியும் ஒரு புதிய இனிமையான கதையுடன் வருகிறேன். அதுவரை நிம்மதியாக தூங்குங்கள். இனிய கனவுகள். நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் மறக்காமல் செய்யுங்கள். நன்றி. Sweet dreams.